அஸ்ஸலாமு அலைக்கும் பிரியமான மைந்தர்களா, இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டாங்குளம் ரோடு, வீரசோழன் டு ஒட்டாங்குளம் ரோடு. இந்த இடத்துல பிஸ்மி நகர் இருக்குது, உங்களுக்கு தெரியுதா? இப்போ இங்கிட்டு இந்த பச்சை பச்சையாக தெரியுது பார்த்தீங்களா? அது எல்லாமே நம்ம அக்கு மரம் உண்டதுக்கப்புறம் ஊண்டப்பட்ட மரங்கள். அது சரியான முறையில் வளர்க்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். அக்கு ஊண்டின மரமும் பார்க்கலாம் நீங்கள். அந்த பனை மரத்துக்கு அந்த தந்தி கம்பத்துக்கிட்ட ஒரு மரம் தெரியுதா? அது அக்கு ஊண்டின மரம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பச்சை பச்சையாக தெரியுதா? இது எல்லாமே புதுசாக ஊண்டப்பட்ட மரங்கள். ஆனால் இது பாதுகாக்கப்பட்டதா, இதை வந்து அவங்க பாதுகாத்தாங்களா, தண்ணி கொடுத்தாங்களான்னு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒன்றுமே கிடையாது. தெரியுதா? ஒன்றுமே கிடையாது உள்ளே. அப்படியே வரிசையாக வச்சுருக்காங்களா, ஆனால் ஒன்றுமே கிடையாது. இங்கிட்டு பாருங்களேன். ஆனால் இதுக்குள்ளே மரம் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் இதுதான் இருக்குது. அக்கு வச்சான்ல மரம், அதுக்கப்புறம் மரம்னு சொல்லி ஊண்டி காசு பிடிச்ச கேடு. இங்க பாருங்க, ஒன்றும் ஒரு செடி கூட வரலங்க பாருங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது ஒட்டாங்குளம் டு வீரசோழ ரோட்டில் இருக்குது. சரியா? அப்போ இந்த அக்கு ஊண்டின மரங்கள் எல்லாத்தையும் நம்ம என்ன செய்வோம், இப்போ எடுத்து போடுவோம் கண்டிப்பாக. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அக்கு ஊண்டப்பட்ட மரங்கள்லாம் பெரும்பாலும் நல்லா வந்திருக்கு. சில மரங்கள் முறிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா விரோதிகள்லாம் முறிப்பாங்க எந்த விஷயத்தையும். அது மாதிரி அவருடைய மரங்கள் நிறையா முறிக்கப்பட்டு கிடக்கு. நானும் பார்த்தேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கல்ல, அந்த காட்டினேன் பாருங்கள். இதெல்லாம் மரம் வளர்க்குறோன்னு சொல்லி இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு மரம் கூட வரலை, எல்லாம் செத்து சுண்ணாம்பாக கிடக்கு. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஒட்டாங்குளம் ரோட்டில் இருக்கக்கூடிய எல்லாம் அப்படி தான். ஒரு செடியை கூட காணும் கண்ணு கட்டுற வரைக்கும். இது அக்கு வச்ச மரம், இது வந்து பட்டு போச்சு. அது பக்கத்தில் ஒரு மரம் தெரியும் பார்த்தீங்களா? நல்லா இறங்கு தூரம் கிட்ட இது. சரியா? சாலா.